தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
என்னப்பா கணக்கு பார்க்க ஆரம்பிச்சாச்சா? ஆ ஆமாப்பா, கொஞ்சம் தோப்பு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
விக்கி, ஒன்றரை லட்சம் கணக்குல டேலி ஆக மாட்டேங்குதேன்னு மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்காரு. நீ ஒரு வாட்டி நோட்டு வாங்கி என்ன ஏதுன்னு பாரு.
இந்த மாசம் கணக்காப்பா? ஆமாப்பா, இந்த மாசத்துல பெருசா ஒன்றும் செலவுகள் எதுவும் பண்ணல. ஆனா ஒன்றரை லட்சம் ரூபாய் கணக்கு இடிக்குதுப்பா விக்கி. அப்பா நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க, நயன்தாரா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அப்ப மைனி யார்கிட்டயோ வட்டிக்கு கடன் வாங்கி வீட்டுல வந்து அந்த ஆளு பயங்கரமா பிரச்சனை பண்ணி போடி வாடின்னு பேச ஆரம்பிச்சிட்டான்ப்பா. அந்த சமயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம நான் தான் கையில இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செக் எழுதி கொடுத்தேன். யாரை கேட்டு செக் எழுதி கொடுத்த நீ? அப்பா, இங்க கணக்குல காசு மிஸ் ஆகுதேன்னு நான் மண்டையை போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ நோக்கத்துக்கு நீ பாட்டுக்கு செக் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்ற. இல்லப்பா, அன்னைக்கு பயங்கர பிரச்சனை ஆயிருச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா, அதனாலதான் டக்குன்னு செக் எழுதி கொடுத்துட்டேன். என்னைய கேட்காம உன் இஷ்டத்துக்கு செக் எழுதி கொடுத்துட்டு வர்றதுக்கு இது ஒண்ணு உன்னோட தனிப்பட்ட வருமானம் இல்ல, அதை முதல்ல மனசுல வச்சுக்க.
என்னங்க?
சும்மா இரு காளியம்மா, ஒன்றரை லட்சம் ரூபாய் கணக்குல இடிக்குதேன்னு நான் என்னென்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இவன் என்னடானா அசால்ட்டா அங்கே கொடுத்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, அதுக்காக எல்லாத்தையும் கொள்ளையிலேயே வச்சு கேட்கணுமா? வீட்டுக்கு போய் பேசிக்கலாங்க.
காசு பெருசு இல்ல காளியம்மா, ஆனா கணக்கு இடிக்குது இல்ல, அப்ப நம்மள்ட்ட வந்து விவரத்தை சொல்லணுமா இல்லையா? ஒன்றரை லட்சம் ரூபாய் இடிக்குதேன்னு நான் கணக்கு புள்ள தப்பா எழுதிருப்பாரோ, அப்படி அவர் தான் என்னமோ பண்ணிட்டாரா எடுத்துட்டாராருன்னு அவர் மேல சந்தேகப்படுறதா, வீட்டுல உள்ளவங்க மேல சந்தேகப்படுறதா? அப்பப்ப சாவியும் வந்து கணக்கு பார்த்து நம்மளுக்கு வரவு செலவு பண்ணிட்டு போகுது, அது மேல சந்தேகப்படுறதா, நான் யார் மேல சந்தேகப்படுறது?
அத்தை, நான் சொன்னேன்ல, இதுதான் என்னோட கொய்யா மரம். எவ்வளவு காய் காய்ச்சிருக்கு பாத்தீங்களா?
ஆமாடு தங்கம், எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. உங்களை மாதிரியே இந்த கொய்யாக்காவும் ஸ்வீட்டா இருக்குமா? நயன்தாரா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த கொய்யாக்கா பேரே சீனி கொய்யாக்கா தான். அவ்வளோ இனிப்பா இருக்கும். லேசா கடிச்சு பாரு, உள்ள அப்படியே ஸ்ட்ராபெரி கணக்கா செக்கச்ச வேறுன்னு இருக்கும். ஆ ஆ, தெரியும் தெரியும், எங்க ஊர்ல சிகப்பு கொய்யான்னு சொல்லுவோம். வேதா, இந்தாடி, இதை அத்தைகிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லு. மைனி மைனி, நீங்க கொய்யாவெல்லாம் பறிச்சு வைங்க, நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டாரு போடி. ஆஹா, நான் முதல்ல போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் போய் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுறேன், நீங்க எல்லாத்தையும் பறிச்சு வைங்க. <laughs> எப்படி சின்ன பிள்ளை மாதிரி ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு ஓடுதுன்னு பாரு. சரி சரி, பொறுமையா போயிட்டு வா. ஆ வேதா, அம்மா இதெல்லாம் பறிச்சு போடுறேன், நீ கீழே உட்காந்து ஒன்னொன்னா பொறுக்கி வைக்கிறியா?
ஆ சரிம்மா.
லாலலலலலா லலா. நன்னன்னன்னன்ன லாலலலலலா லலா.
அப்பா, வட்டிக்காரன் வீட்டு வாசல்ல நின்று அசிங்கமா கத்துறான்ப்பா. அவன் முன்னாடி எப்படி மைனியை விட்டு கொடுக்க முடியும்? அதனாலதான் டக்குன்னு ஒன்றரை லட்சத்துக்கு செக் எழுதி கையில கொடுத்து போயிட்டு வாடான்னு சொல்லிட்டு. இதுல என் மேல என்ன தப்புப்பா இருக்கு? அதுக்காக மைனிக்கு ஒரு அசிங்கம்னா எப்படிப்பா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? நீ பண்ணுன தப்ப நியாயப்படுத்தாத விக்கி. சரி, அவசரத்துக்கு காசை செக் எழுதி கொடுத்துட்ட, உடனே நீ என்ன பண்ணிருக்கன? அப்பா இந்த மாதிரி சூழ்நிலை, நான் இந்த மாதிரி செக் எழுதி கொடுத்துருக்கேன், ஒன்றரை லட்சம் ரூபா ஆயிருக்குன்னு நீ கணக்கு சொல்லிருக்கணுமா இல்லையா? எதுவுமே என்கிட்ட சொல்லாம நீ பாட்டுக்கு உன் பொண்டாட்டி வீட்டுல இருந்துட்டு வந்தா என்னடா அர்த்தம்? அப்பா நான் சொல்லியிருக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல, ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்துட்டேன்ப்பா. பொண்டாட்டி வீட்டுல போய் விருந்து சாப்பிட போறவன் ஒன்றரை லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்ததை மறந்துட்டானா? அப்ப என்னத்த சொல்ல? அவனுக்கு அந்த வீட்டுல என்ன வேலை இருந்துச்சு? சாப்பிட தூங்க சாப்பிட தூங்கன்னு அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருந்திருப்ப. வேற அங்க என்ன வெட்டி முறிச்சிருப்ப நீ? ஒரு போன் அடிச்சு அப்பா இந்த மாதிரி விவரம்னு சொல்றதுக்கு உனக்கு எம்புட்டு நேரம் ஆகும். இப்படிலாம் இருந்தா நாளைக்கு எப்படா பொழைக்க போற நீ?
எங்க அவன் தான் சொல்றான்ல, சொல்ல கூடாதுன்னா ஒண்ணும் இல்ல. இல்லைன்னா இப்ப எதுக்கு சொல்ல போறான்? மனசா அசிங்கப்படுறத தாங்க முடியாம தான் வீட்டுக்கு போன மருமகனா உரிமையில எடுத்து கொடுத்திருப்பான். இது ஒரு பிரச்சனைன்னு பெருசாக்குறீங்களா? புள்ளைய நிக்க வச்சு கேள்வி கேட்டா என்னங்க அர்த்தம்?
காளியம்மா, நாளைக்கே திடீர்னு ஏதோ ஒண்ணு வந்து நான் பொடுக்குன்னு செத்து போயிட்டேன்னு வையி, இந்த வரவு செலவு, இந்த தோப்பு துறவு அத்தனை தலையெழுத்து இவன் தலையில தானே மொத்தமா வந்து விழுகும். அப்ப ஒத்தாளா கடந்து என்னன்னு சமாளிப்பேன்? சின்ன சின்ன விஷயத்துல தப்பு விடுறத நாளைக்கு பின்னாடி பெருசா வந்து நிக்கும் காளியம்மா. இப்பவே இதெல்லாம் தட்டி வைக்கணும்.
எல்லார்க்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு.
ஐயோ சரி விடுங்க. இம்புட்டு நாளும் சின்ன பயலா இருந்தான், இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு. இனிமே பொறுப்பு வந்தா என் புள்ள எல்லாத்துலயும் சரியா இருப்பான். அதுக்காக அவனை கரிச்சு கொட்டாதீங்க. அந்த புள்ள காதுல விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம அக்கா வீட்டுக்கு பணம் எடுத்து கொடுத்ததுனால நம்ம புருஷனை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேக்குறாங்கன்னு அந்த புள்ள மனசு வருத்தப்படாதா?
கல்யாணம் ஆயிட்டா மட்டும் ஒரு ஆம்பளை நல்ல குடும்பஸ்தன்னு பேர் எடுத்துட முடியாது. அவன் அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறதுலையும் வரவு செலவு பாக்குறதுலையும் வந்த கணக்கை சரி பார்த்து அதுல பத்து ரூபாய் எடுத்து மிச்சம் பண்றதுலையும் தான் அந்த குடும்பத்தை ஆம்பளை சரியா இருக்கான்னு காட்ட முடியும். சும்மா அங்கனை எடுத்தேன் இங்கனை கொடுத்தேன் அங்கனை வச்சேன் இங்கனை போனேன்னு போச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி குடும்பமா இருக்கும்? பத்து ரூபானாலும் உழைச்சு சம்பாதிக்கிற காசு பார்த்து பதனமா செலவு பண்ணிக்க. சாரிப்பா, இனிமே இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறேன்.
அத்தை.
ஆமா நயன்தாரா, தோட்டத்தெல்லாம் சுத்தி பாத்தியா? இளநி குடிச்சியா இல்லையா? இந்த வேதா குட்டி கொய்யா மரத்தெல்லாம் உங்ககிட்ட காட்டணும்னு சொன்னா எல்லாத்தையும் காட்டுனாலா? கொய்யாக்காய் சாப்பிட்டு பாத்தியா? நல்லா இருந்துச்சா?
ஆ சாப்பிட்டேன் அத்தை.
ஏமா ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை, ஃபோன் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
போனா இந்த இங்கனதாம்மா இருந்துச்சு, இரு எடுத்து தாரேன். இந்தம்மா நயன்தாரா.
சரிங்க அத்தை, அப்போ நான் போய் வேதா கூட இருக்கேன்.
சரிம்மா, போய் நவா பழம்லாம் மரத்துல நிறைய கிடக்கு, அதெல்லாம் மைனிய உளுப்பி தர சொல்லி சாப்பிடு.
ம் சரிங்க அத்தை.
என்னங்க, இனிமே இந்த காசு பிரச்சனைய இதோட விட்டுருங்க. இனிமே இத பத்தி பேசவே கூடாதாம்மா. மருமக காதுல கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? பாவம் புள்ள வருத்தப்பட மாட்டாளா?
இப்ப நானும் ஒன்னும் தப்பா சொல்லல காளியம்மா. அவன் பண்ணின விஷயத்த என்கிட்ட சொல்லிட்டு பண்ணலாம், இல்லைன்னா செஞ்ச பிறகாது என்கிட்ட சொல்லலாங்கிறத மட்டும்தான் சொல்றேன். அவன் காசு எடுத்ததோ அவங்க வீட்டு ஆட்களுக்கு கொடுத்ததோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
சரி சரிங்க, மத்த புள்ளைய மாதிரி நம்ம புள்ள குடிச்சானா, கூத்தடிச்சானா, சிகரெட் அடிச்சானா, பீடி குடிச்சானா, என்னமாவது பண்ணி அந்த காசை செலவழிச்சிட்டு வந்திருந்தாத்தே நம்ம சந்தேகப்படணும், கத்தணும், திட்டணும். அவன் ஏதோ அவன் பொண்டாட்டி குடும்பத்தோட பிரச்சனையை தானே சரி பண்ணிருக்கான். அந்த குடும்பமும் ஆம்பளை பிள்ளை இல்லாத குடும்பம், நாளைக்கு இவன் தானே எல்லாத்துக்கும் முன்ன நின்று பார்க்கணும், செய்யணும், வைக்கணும். அதனால விக்கி பண்ணனதும் ஒன்னும் தப்பு கிடையாது. என்ன ஒண்ணு சொல்லி இருக்கலாம், அதான் சொல்ல மறந்துட்டோம்ங்கிறான்ல. இதோட இந்த பேச்சை விட்டுப்புட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க. சும்மா புள்ளைய நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு. விக்கி நீ வாப்பா, நம்ம ஏதாவது சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம்.
கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து பாடென்று சொன்னார்.
அம்மா என்ன இந்த மரத்துல ஏத்தி விடுமா அம்மா.
வேதா, மரத்துல பெரிய பெரிய எறும்பு இருக்கும்டி. அந்த எறும்பெல்லாம் கடிச்சா தாங்கவே முடியாது. நீ அத்தை கூட போய் போட்டோ எடுத்து விளையாடு.
அத்தை, அம்மா என்ன விளையாடவே விட மாட்டேங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமா?
ஆ
அத்தை வாங்க அத்தை, விளையாடலாம்.
இல்லடா, அத்தைக்கு தலை வலிக்குது. நான் கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்ந்துருக்கேன்.
அப்ப போட்டோ வாச்சு எடுப்போம் அத்தை, வாங்க அத்தை.
வேதா, அத்தைக்கு தான் தலை வலிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, திரும்ப திரும்ப போட்டு தொல்லை பண்ணக்கூடாது. பேசாம போய் நீ மாமா கூட விளையாடு.
போமா, நீனும் வர மாட்ட, அத்தையும் வர விட மாட்ட. நான் போய் தாத்தா கூட விளையாட போறேன்.
நயன்தாரா, என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஆ ஒன்றும் இல்லை மைனி, லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. ஓ, வெயில் வர ஆரம்பிச்சிருச்சுல, அதான் தலை வலிக்குது போல. சரி வா, அந்த கொட்டகைக்கு போலாமா? இல்லை மைனி, தலை ரொம்ப வலிக்குது, பேசாம வீட்டுக்கு போயிடலாமா? நயன்தாரா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சரியாயிரும். விக்கி சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கான், இல்லைன்னா போய் வாங்கிட்டு வந்துருவான். இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு போலாமே. இல்லை மைனி, நீங்க வேணும்னா சாப்பிட்டுட்டு வாங்க, நான் கிளம்புறேன். என்னாச்சுப்பா நயன்தாரா?
எருமைக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, எனக்காக யோசிக்க உயிரா இருக்கு.
அம்மா, அப்பா, லைலா, அம்மா, அம்மா, நான் பெத்த மவளே என்னடி செய்யுது? ஏன்டி காலையில இருந்து உமட்டிக்கிட்டே இருக்க? என்னன்னே தெரியலம்மா, காலையில காலையில இருந்து ஒரு மாதிரி உமட்டி உமட்டிக்கிட்டு வருது. ஆனா வாந்தி எடுத்தா வாந்தியே வர மாட்டேங்குதுமா. தானே கேட்டேன், நேத்து கோழி முட்டை இட்டுருச்சேன்னு சொல்லி பத்து முட்டையை எடுத்துட்டு வந்தேன்ல, அப்ப அந்த மொட்டைக்காரியும் அலமேலந்தேன் குரு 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 குருன்னு பார்த்தாளுக. அவளுக கண்ணு படும்போதே எனக்கு தெரியுமே இப்படி ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு. இந்தாதே நடந்துருச்சுவோ. என்னன்னே தெரியலம்மா, ஒரு மாதிரி ஒமட்டி ஒமட்டிக்கிட்டு வருது. சரி சரி, ஒன்றும் செய்யாது. இந்த அம்மா சுடுதண்ணி வச்சு சுருக்குன்னு கொண்டுட்டு வந்திருக்கேன், இதை ஒரு முடக்கு குடிச்சு பாரு.
மொல்ல மொல்ல குடிடி.
போதும்மா.
நான் பெத்த மக இப்பத்தான் மண்டையடி காலடி வட்டு எங்கெங்கேயோ போய் சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு இப்பத்தானே வீடு வந்து சேர்ந்தா. ரெண்டு நாலு பொழுது ரெண்டு வாய் சோறு எடுத்து வாயில வைக்கல, இப்படி வாந்தியும் மங்களையுமா கிடக்காளே நான் பெத்த ராசாத்தி. வாடி அம்மா முதல்ல உனக்கு சுத்தி போடுறேன்.
ம் சரிம்மா.
முச்சந்தியில நாலு பேரு பாக்கையில சுத்தி போட்டாத்தே நல்லா உரைக்கும். இங்கனையே நில்லு, அம்மா போய் உப்பு மிளகா எடுத்துட்டு வாரேன். ஆத்தி அடி மொட்டைக்காரி, மக அடிபட்டு கிடக்கா ரத்தம் போயிருக்கேன்னு ஒண்ணு மேல ஒண்ணு ஒண்ணு மேல ஒண்ணு வயித்துல வச்சு திணிக்காத குறையா திணிச்சு புட்டு அவ செமிக்காம வாந்தி எடுக்கிறதுக்கு என்னென்ன பாட்டு பாடிட்டு போறாவாரு. அவ திட்டினது ஊரா நம்மளை தாண்டியோய். தெரியும் தெரியும் முடியால மேலு தெரியாமலா கிடைக்கேன், என்னத்தையோ பேசிட்டு போறான்னு இருக்கேன். அவ பேசுனா அவ தானே அதுக்கான பலனை அனுபவிக்க போறா. நம்ம அவ மகளை நினைச்சாத்தேன் போச்சு. அவளை பல்லுல வச்சு பேசினா கூட பாவம்னு சொல்லிட்டு தானே நம்ம உட்கார்ந்துருக்கோம். அவ மகளை யாரு நினைக்க போறா, யாரு பேச போறா? நாயி என்னமோ பண்ணிட்டு போகுதுக போ. அத சொல்லு அத சொல்லு. அவ அவ பாடு சூடை பார்க்க முடியாம நொந்து போய் கிடக்கையில அடுத்தவ வீட்டுல என்ன எரியுதுன்னா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். லைலா கிழக்க வாத்த திரும்பி நில்லடி, அம்மா உப்பு மிளகா எடுத்துட்டு வந்திருக்கேன், சுத்தி போடணும்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சும்மா கடை. எல்லாம் கண் திருஷ்டி தான் இந்த வேலை வடுத்துது. ஆமா, உங்கிறத பார்த்து கண்ணு வைக்கிறாளுக, திங்கிறத பார்த்து கண்ணு வைக்கிறாளுக, நடந்தா கண்ணு நின்றா கண்ணுன்னு இந்த ஊராளுக கண்ணு ஒரு பழியால பழிக்குது. ஆத்தாடி ஆத்தா, பல்லுல வச்சு பறத்துறதும் பாயில ஓட்டு மிதிக்கிறதுமா இந்த ஊராளுக படுத்துற வாடு பெரும்பாடலத்தா இருக்கு. மனுஷன் நிம்மதியா வாழ கூட உள்ள முடியல இந்த ஊர்ல. நம்ம கண்ணுதான் பட்டிருக்குன்னு நம்ம கண்ணு முன்னாடி சுத்தி போடணுமா? அதனாலதான் வீட்டுக்குள்ள வச்சு சுத்துனா வெளியே தெரியாதேன்னு வாசல்ல கொண்டுட்டு வந்து சுத்துறத பாத்தியா? ஆத்தாடியே, இவ என்னடி இம்புட்டு விஷமா இருந்திருக்கா? ஆத்தாளு மகன்ல இருந்தே எவ வீட்டுல என்ன நடக்குது, எவ இருக்கா, எவ வாழ்ந்தா, எவ செத்தான்னு இருபத்தி நாலு மணி நேரமா அடுத்த வீட்டுல நடக்கிறதா ஆன்னு கதவை திறந்து வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தியலையும் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை தேடிக்கிட்டு இருக்காளுக. அவளுகளை மாதிரியா நம்ம இருக்கோம்? ஆமா, நாய சுத்தி போடுறாங்களாம், சுத்தி சுத்தி போட்டுட்டு போறாளுக. எவ கண்ணு பட்டுச்சா அவ கண்ணு பட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன வந்துச்சு? ஊரு கண்ணு, பறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பக்கத்து வீட்டுக்காரி கண்ணு, எகுத்த வீட்டுக்காரி கண்ணு, அக்கம் பக்கத்துல உள்ள அத்தனை கண்ணு பட்டு போக பேதியில ஓவாளுக. என் புள்ள மேல இருக்கிற கண்ணெல்லாம் ஒளிஞ்சு போகட்டும். மூணு வாட்டி தூ தூணு துப்புடியே.
து து து.
அம்மா முச்சந்தியில கொண்டு போய் எரிச்சு விட்டுட்டு வரே, நீ உள்ளேக்கு போய் உட்காரு போ.
ம் சரிம்மா.
அங்கன அங்கன வச்சு எரிச்சா கூட நம்ம விட்டு ஆடு மாடு மிதிச்சாலும் மிதிச்சிரும். அதனால நல்ல முச்சந்தியா பார்த்து கொண்டு போய் எரிச்சு விட்டுட்டு வரேன். அப்பத்தே இந்த ஊராளுக கண்ணு பட்டு போகும். இனிமே என் புள்ள மேல எவளும் கண்ணு வைப்பாளுக, அவளுக கண்ணுல கொல்லிக்கட்டையை தூக்கி வச்சு கருக்காத வாசி.
என் புள்ள அவளுகளை என்ன செஞ்சுச்சு? என் புள்ள அப்புறாணி புள்ள வாயில பூச்சி அவளுக திங்கிற சோத்துலயா வந்து மண்ணள்ளி போட்டுச்சு. என் புள்ளைய பொழுதா பொழுதனைக்கும் பல்லுல வச்சு பரத்துறாளுக, கண்ணுல வச்சுல எரிக்கிறாளுக. அடியே பங்கசா, என்ன வாய்வளுகளுக்கு என் வீட்டு வாசல்ல வந்து என்னடி செய்யற? உன் வீட்டு வாசல்ல இப்ப யாரு என்ன செஞ்ச? என் வீட்டு முச்சந்தியில நான் மிளகா உப்பை போட்டு எரிக்கிறேன், உனக்கு என்ன பட்டுக்கிறது? இந்த பங்கசா, என்னது இது? பெரிய மனுஷி வாக்குற வேலையாது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உன் மகளுக்கு சுத்தி போட்டினா உன் வீட்டு வாசல்ல வச்சு எரிச்சு விடு, ஊரா வீட்டு வாசல்ல வந்து எரிச்சினா என்ன அர்த்தம்? அப்ப மொட்டைக்காரி கேட்கத்தானே செய்வா? அடியே, நான் என்ன திருஷ்டி சுத்தி அவ அப்ப மட்டும் வீட்டுக்குள்ளையா வந்து எரிச்சு விட்டேன், இல்ல அவ புருஷ மட்டும் வீட்டுக்குள்ள வந்து எரிச்சு விட்டேனா? நான் ரோட்ல நின்று தானடி எரிக்கிறேன், முச்சந்தியில தானே திருஷ்டியை எரிக்க முடியும். அல்லங்கிட்டு என்ன முச்சந்தியில எரிக்கிற நீ? முச்சந்தியில எரிக்கிறவ முச்சந்தியில கொண்டு போய் எரி. என் வீட்டு வாசல்ல கொண்டுட்டு வந்து எரிச்சு போட்டு முச்சந்தியில எரிச்சோம்னு என்ன கதை பேசிக்கிட்டு இருக்க? ஏய் ஆரடி அவ, அண்ண உரம் சின்ன உரம் பரமசிவம் கொடுத்த வரம், ஆலமரம் அரச மரம், ஆத்தா வச்சது என்ன மரம்னு வாரவ? இந்த பங்கசா, நீ செய்யறது தப்பு. தப்பா கேட்க போனா என்ன நீ பேசிக்கிட்டு திரியறவ? அதானே கேட்டேன். அடியே, ஆளாகப்பட்டவளுகளுக்கெல்லாம் கூட வந்த பெருச்சாலி கூடைய தூக்கிட்டு அடிச்சானா, பார்க்க வந்த பெருச்சாலி செருப்ப தூக்கிக்கிட்டு எறிஞ்சானாங்கிற கதையா? கூட வந்தவளுகெல்லாம் ஆளாகப்பட்டவளுகளுக்கு பேச்சு, இல்லாதவளுக்கு ஏச்சாடியே. அடியே, என்னடி சொல்ல போறிய? நான் இங்கன தாண்டி எரிப்பேன், அப்படி தாண்டி செய்வேன். உங்களால என்னடி செய்ய முடியும்? முடிஞ்சதை பாருங்கடி பாப்போம். இங்க இரு பங்கசா, நீனு எம்புட்டோ எங்களை பேசாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. எல்லாத்தையும் காதுல வாங்கிக்கிட்டு சரிதே ஆயிரம் தே இருந்தாலும் நம்ம சின்னத்த மக பெரியத்த மக நம்ம அப்படி பேசக்கூடாது வைக்க கூடாது திட்டக்கூடாதுன்னு சொல்லி பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னடி ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு போவா மொட்டைக்காரி, இழிச்ச வச்சிருக்கீன்னு நினைச்சு தானே பேசுறேன் பேச்சு. அதானே ஆத்த மட்டவன் செத்து கிடக்கேன், அழுக நேரம் இல்ல, நான் தின்ன தெருவெல்லாம் ஓடி பார்த்தேன் ஏன் சிரிப்பு நிக்கலைன்னு. அவளை எம்புட்டோ பொறுத்து பொறுத்து போற, நீ வாயில வச்சு பேசுறதெல்லாம் அவளையும் என்னையும் தானே வச்சு பேசுற. அப்புறம் என்ன ஊரா எவ வந்து உன்னிட்ட உரண்டே இழுத்தவ, எவ வந்து உன்னைய பேசுனவ? அன்னைக்கு நாங்க போற வழியில என்னத்தையோ ஒரு வார்த்தைய உன் மகளை சொல்லிட்டோம்னு இன்னைக்கு நீ இம்புட்டு பேச்சு பேசிக்கிட்டு இவளை வந்து வெளிய வம்புழுக்கிற நீ ஏண்டி பங்கசா? நான் அவள்கிட்டையும் உன்னிட்டையும் வம்பு இழுக்கணும் உரண்டை இழுக்கணும்னு ஒண்ணு வரல. ஏன் புள்ளைக்கு முடியல, நான் சுத்தி போட்டே முச்சந்தியில வந்து கொளுத்தணுமேனு கொளுத்திக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு என்ன பட்டுக்கிறது என்கிட்ட வந்து வழிய சண்டை வர்றான்னு கேக்குறேன். இந்தாரி பங்கசா, எனக்கு என்ன ஆசையா உன்கிட்ட வந்து வம்பளுக்கணும் சண்டை ஓடணும்னு? நான் யாரு வம்பு தும்புக்கும் போக மாட்டேன்னு உனக்கு இல்ல இந்த ஊராளுக்கு எல்லாருக்கும் தெரியும். மொட்டைக்காரி தேவையில்லாத விஷயத்த பேச மாட்டா, தேவையில்லாத ஊ வம்புக்கு போக மாட்டான்னு. அப்படி இருக்கையில உன்கிட்ட வந்து வம்பளுக்கணும்னு எனக்கு என்னடி அவசியம் வந்துச்சு? நீ உன் மகளை தூக்கி போட்டு ஓட, இல்ல தலையில தூக்கி வச்சு கொண்டாடு, அதை பத்தி எங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்காக என் வீட்டு வாசல்ல என்ன நடந்தாலும் கேட்காம என்னால இருக்க முடியாதாம்மா.
அடியே, முச்சந்தியில வந்து மிளகாய கொளுத்துனதுக்கு இந்த ஆட்டமா ஆடுறியே? ஓ முட்டு கோழி இந்த நெத்தாம வந்து என் கட்டாந்தரைய கிளையோ கிளையோன்னு கிளச்சு போடுது. அதை இந்த நான் கூட்டுன கட்டாந்தரையவே திரும்ப கூட்டி குப்பை எள்ளி கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு வரேன். அதுக்கெல்லாம் நான் என்ன உன்கிட்ட வந்து வம்பா கட்டிக்கிட்டு இருக்கேன்? இல்ல உன் கோழி காலை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒடிச்சு விட்டுட்டு வந்தனா? அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ பண்ணிருக்கணும், என்னைக்கோ ஒடிச்சிருக்கணும். அதெல்லாம் சரிதான், ஆயிரம் தான் ஊருக்குள்ள எல்லாம் தானே தானே விட்டுட்டு போறேன். தானே கேட்டேன். என் கோழி ரெண்டு நாளைக்கு முன்னாடி லேசா நொண்டிக்கிட்டு வரையிலேயே எனக்கு தோணுச்சு, அந்த வேலையை பார்த்தது நீனாத்தே இருப்பேன்னு. அப்ப நீ தானடி என் கோழி காலை ஒடிச்சு விட்டுருக்க. அது சரி, எட்டி மொட்டைக்காரியே, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோழி நொண்டிக்கிட்டு தெரியுதுன்னு சொன்னீங்க, அப்ப இந்த பங்கசம் பார்த்த வேலை தானே அது? ஐயா ஐயா, இவ என்னடி இப்படி தெரியுறா கங்கணம் கட்டிக்கிட்டு? பூவுள்ள கொடியாம் பொக்கொடியாம் போன இடமெல்லாம் செருப்படியாம்னு ஆத்தாளு மகளும் போன இடத்துல எல்லாம் தான் செருப்படி வாங்கிக்கிட்டு வராளுக. இப்ப உனட்ட வந்துட்டாளுகளாக்கும் வாங்கி குடிக்கிறதுக்கு. ஏ அலமேலு, வீட்டுக்கு வந்த மருமகளை அவுத்து விட்ட காலை ஆட்டமா இப்படி டை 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 டைன்னு மோடு கட்டின முப்பது வீடும் சுத்திட்டு வர விட்டுருக்கீல. அப்பேற்பட்ட மருமகளை கொண்டுட்டு வந்த நீ எல்லாம் என்னைய பத்தி பேசக்கூடாதுடி. என்னைய பத்தி பேசுனே வச்சுக்க, நாக்க இழுத்து வச்சு கொர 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 கொரன்னு அறுத்து புருவேன் அறுத்த. ஆமா அடியே, ஏன் மருமகளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி அருகதை இருக்கு? வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை விரட்டி விட்டுப்புட்டு மகளை கூட்டிட்டு வந்து தலையில தூக்கி வச்சுக்கிட்டு திரியிறியே, உன்னைய மாதிரியாடி நான் திரியிறேன்? அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் மருமகனா தங்க தட்டுல வச்சு தாங்கிக்கிட்டு படுக்க போட்டு சோறாக்கி ஊத்துறேன்டி. அப்பேற்பட்ட மாமியால பார்த்து என்ன வார்த்தை கேக்குற நீ? என் வீட்டு குடும்பத்தை பத்தியோ என் மருமகளை பத்தியோ பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை வேற இருக்கு? நாயே அதானே கேட்டேன். அப்படி கேளுடி அலமேலே. ஆமா கழுதையில, நம்மளும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா இவ தானே இப்படி பேச வைக்கிறா. ஆமா கழுதையில, ஒத்த மயனை பெத்து ஒத்த மயனுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ணி பார்க்காம அவனை ஓடு ஓடுறா ரோடு ரோடா திரிய விட்டு அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இன்னைக்கு உனக்கு ஒண்ணுன்னா மயனை தூக்கி வச்சுக்கிட்டு தாலாட்டு பாடுறியாக்கும் தாலாட்டு. அடியே, காரி ஆகணும்னா நீலாம் காலை பிடிப்ப, காரி ஆனவன காலை வாரி விடுவடி. அப்பேற்பட்ட குடும்பம் எங்க குடும்பம் இல்ல.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.
அதிசயமான ஊர்ல புள்ள பிறந்துச்சான், அது தொப்புள் கொடி இருக்கிறதுக்கு கப்பல் எரிச்சாங்கிற கதையா? ஐயே, ஊர்ல உள்ள அதிசயம் இல்லாத கதையா வாடி நான் நடத்திவிட்டேன். ஆம்பளை பையன் அவன் பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சுக்கிட்டு லோ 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 லோன்னு போனேன். பொம்பளை பிள்ளை நான் கீழே வழக்கையில மேல கடைக்கையில இழுத்து போட்டு பார்த்த உள்ளேயே நான் சேர்த்து வச்சிருந்தேன். அதனால உங்களுக்கு என்னடி, இன்னைக்கு ஆயிரத்தை இருந்தாலும் நானும் என் மையனும் ஒன்னா போயிட்டா, அம்மா நான் ஓடியாந்துட்டா, நாளைக்கு என் மருமக வருவா, என் பேரன் பேத்திய வருங்க. என் குடும்பத்துல ஆயிரம் நடக்கும் ரெண்டாயிரம் நடக்கும், அதை பத்தி உங்களுக்கு என்னடி சம்பந்தம்? ஏண்டி வெக்கத்தவளுகளா வெக்கத்தவளுகளா, ஒரு துணிக்கு மறுதுணி மாத்த வழியில்லாத வெக்கத்தவளுக என் குடும்பத்தை பத்தி பேச வந்துட்டீங்களாடி?
அடி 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 அடியே, சீமையில் இல்லாத சிலுக்கு எவனா இருந்தாலும் சேத்துல கால வச்சா அது வழுக்குங்கிற கதையா? நாங்க வழி இல்லாதவளுக தாத்தா. ஒரு துணிக்கு மறு துணி மாத்து கட்ட துணி இல்லாத வழி இல்லாதவளுகதே, வக்கு இல்லாதவளுகதே. என்னைக்கு எந்த பொழுதுலையும் ஓ வீட்டுல வந்து உப்பை குடு புளிய குடு மிளகாய குடுன்னு வந்து நிக்கலையில. நாங்களா கௌரவமா தானே கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கையில யார பாத்துட்டு வழி இல்லாதவன்னு சொல்ற? அடியே, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க? என் வீட்டு வாசல்ல வந்து எதுக்கு மிளகாய எரிச்சேன்னு கேட்டதுக்கு நீ என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? ஏய், நான் தான் சொல்லிட்டேன்லடி, அப்படி தாண்டி எரிப்பேன், அப்படி தாண்டி செய்வேன், இன்னமும் வந்து எரிப்பண்டி என்னத்தை இழுத்து போட்டு கொளுத்து வண்டி. உங்களால என்னடி செய்ய முடியும்? செய்ய முடிஞ்சதை பாத்துக்கிறங்கடி பாப்பா. என்னையும் என் மகளையும் வாயில வச்சு பேசுனா இந்த மாதிரி தாண்டி நான் நடந்துக்கிருவேன். ஆ, இதுக்கு மேல நீங்க என்ன செய்வீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா பஞ்சாயத்தை கூப்பிட்டு உங்க மாமா மையன் டவுசரை கூட்டிட்டு வந்து முன்னால நிறுத்துவிய. நிறுத்துங்க, உங்க மாமா மையன் உங்களுக்கு மட்டும் வக்காலத்து வாங்கி பேசுவாரு, எங்களை ஒதுக்கி வச்சு பேசுவாரு. பேசட்டும், இந்த ஊராளுக்கு உங்களுக்கு நாலு பேர் இருந்தா எங்களுக்கு நாலு பேர் இருக்க மாட்டாங்க. அவங்கள வச்சு நான் பேசிக்கிறேன், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கடி, பாத்துக்குருவோம். என்ன திமுருன்னு பாத்தி அலமேலு, நான் இப்படித்தான் பண்ணுவேன், உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டுட்டு போற. சும்மா இருடி முட்டைக்காரி, இவளையெல்லாம் பஞ்சாயத்துல விட்டு நோகடிக்க கூடாது. என் மருமக வரட்டும், அவளை பேசின பேச்சுக்கு அவ வந்து நாலு குத்து குத்தட்டு, அப்பத்தான் ஆத்தாள் மகளை ஒடுங்குவாளுக. நாளைக்கு இருக்குல்ல கச்சேரி, என் மருமக பாவாடைக்கு பொண்ணு வாக்க போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கா, வரட்டும் விடியட்டும், இன்னைக்கு அவளுக்கு வச்சுக்கிறேன் நானு. அதான் சரி, அவளுகள்ட்ட விட்டாத்தே இவளையெல்லாம் வெலாசு வெலாசுன்னு வெலாசுறதுல சரிப்பட்டு வருவாளுக. அவளுகளும் எப்ப எப்பன்னு தான் காத்துக்கிட்டு இருக்காளுக. வரட்டும் வரட்டும், நானும் போய் சொல்லிக்கிறேன்.
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.